பிஸ்மில்லாஹி ரஹ்மான் இரஹீம். தென்னகம் வந்தாலும் ஜோதி தீன் புகழ் ஷாகுல் ஹமீதி, என் முகம் பாரும் நாகூரி எஜமானே கஞ்சே சவாயி. தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் இந்த நாகூர் தர்கா ஒரு உலக புகழ்பெற்ற புண்ணிய தலமாக போற்றப்படுகின்றது. இந்த நாகூர் தர்காவில் அடங்கியிருக்கும் ஷாகுல் ஹமீத் பாதுஷா ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்களின் கந்தூரி விழா உலக பிரசித்தி பெற்ற ஒரு விழாவாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. பதினான்கு நாட்கள் நடைபெறும் இந்த கந்தூரி விழாவில் ஐந்து மினாராக்களில் ஒரே நேரத்தில் கொடிகள் ஏற்றப்படும் நிகழ்ச்சி மிகவும் முக்கியமானது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் புடைசூழ அவர்களின் தக்பீர் முழக்கத்துடன் புனித கொடிகள் புனித மினாராக்களில் ஏற்றப்பட்டு துவா கேட்கப்படும். பெரும்பாலான இஸ்லாமிய கொடிகளில் லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலல்லா என்ற திருக்கலிமாவோ பிறையோ சந்திரனோ இறைவனின் திருப்பெயரோ காணப்படும். ஆனால் நாகூரில் ஏற்றப்படும் கொடிகளில் ஒரு வித்தியாசமான குறியீடு காணப்படுகின்றது. இதோடைய விளக்கம் என்ன? இதோடைய பொருள் என்ன? அதாவது இறைவன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தாலா ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களின் மூலம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொர்க்கத்தின் ஒரு வாளை பரிசாக கொடுத்தான். அந்த வாளின் பெயர் ஜுல்ஃபிகார். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவன் சொர்க்கத்தின் வாளை அருட்கொடையாக, அதாவது பரிசாக கொடுத்தான். அந்த வாள் உஹது போர்க்களத்தில் நபிகள் நாயகம் அலி இப்னே அபு தாலிப் ரமல்லாஹு ஜஹு அலி ஷேரே ஹுதா அவர்களுக்கு பரிசாக கொடுத்தார்கள். உஹது போர்க்களத்தில் நபிகள் நாயகத்தை தாக்க வந்த அனைத்து எதிரிகளையும் அலி ஷேரே ஹுதா அந்த வாளின் மூலம் வெட்டி வீழ்த்தினார்கள். பின்பு உஹது போர்க்களமும் வெற்றி பெற்றது. அதற்கு பின் அந்த வாள் வழி வழியாக சையதினா இமாம் ஹசன் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கிடைத்தது. அதற்கு பின் அவருடைய தோழர் சையதினா இமாம் ஹுசைன் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அந்த வாள் கிடைத்தது. அவர்கள் கர்பலா போர்க்களத்தில் அந்த போர்க்களத்தில் இந்த வாளை கொண்டு வெற்றி பெற்றார்கள். அதே போன்று வழி வழியாக வழி வழியாக இந்த வாள் சுல்தான் அஹ்மத் கபீர் ரிஃபாயி நாயகம் அவர்களு அவர்களிடம் சென்றது. இந்த வாள் இதே போன்று உலக இறுதி நாள் வரப்போகின்ற மெஹதி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு இந்த வாள் கிடைக்கும். இந்த வாளின் மூலம் அவருக்கு அவர் புனித போர் செய்வார் என்பது சூஃபியாக்களின் இஸ்லாமிய அறிஞர்களின் கருத்தாகும். அதாவது இந்த வாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெருமையையும் அலி ஷேரே ஹுதா அவர்களின் வீரத்தையும் உஹது கர்பலா போர்க்களங்களை பற்றியும் மேலும் ஹுசைன் அலைஹி ஸலாத்து வஸலாம், ஹசன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தியாக வரலாற்றையும் உலக இறுதி நாளையும் அதே போன்று மெஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வருகையையும் கூறுகின்றது. இந்த குறியீடுதான், இந்த வாள் ஜுல்ஃபிகாரின் குறியீடுதான் நாகூரில் ஏற்றப்படும் அந்த புனித கொடிகளில் பொறிக்கப்பட்டுள்ளது. எனவேதான் ஒரு கவிஞர் இவ்வாறு பாடுகின்றார்: நாயகத்தின் நபிகள் நாயகத்தின் பெருமையை இந்த கொடி கூறுகின்றது. அதாவது நாயனின் அருட்கொடி நாகூரில் பறக்குது, பெருமானார் நபிகளின் பெருமையை கூறுது, பொறுமையில் அன்னை ஃபாத்திமாவை போல் திகழுது, வீரராம் அலியை போல் வீரமாய் பறக்குது, தியாகிகள் ஹசன் ஹுசைனின் சோகத்தை கூறுது என்று ஒரு கவிஞர் பாடுகின்றார். எனவே நாகூர் நாயகம் அவர்களின் கந்தூரி விழா கந்தூரி விழா மற்றும் புனித கொடிகள் ஏற்றப்படும் நிகழ்வில் அனைவரும் கலந்து கொண்டு ஈருலக பயன் அடையுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வசலாம்.